CCTV கேமரா வந்து செக் பண்ணணுமா? கண்டிப்பா செக் பண்ணுவாங்க. ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? உங்க ஆடைகள் கலைக்கப்பட்டதா, மார்புல வந்து அடிச்சாங்களாங்கிறத வந்து கண்டிப்பா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து வரும். அது சப்ஜெக்ட் வேற. முதல்ல நீங்க அணுகிறது முறையே தவறல. ஆம் ஆத்மி கட்சியில இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யாருன்னு சொன்னா எல்லாமே ஆர் எஸ் எஸ் காரங்க உறுப்பினர்களாக உள்ள வந்து விட்டாங்க. அந்த கட்டமைப்பே சிதைச்சிருக்கிறாங்க. கெஜ்ரிவால் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சொல்லியிருக்கோம். அந்த நெருக்கடியில தான் வந்து வல்லரசு நாட்டின் பிரதமர் மாதிரியா பேசுறாரு. வார்டு கவுன்சிலரை விட மோசமா பேசுறாரு. வார்டு கவுன்சிலர் தான் அப்படி சொல்லுவாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, எதிரா எதிராக நிற்கக்கூடிய அந்த அந்த கவுன்சிலருக்கு நீ ஓட்டு போட்டீங்கன்னா ரோட்டை பேத்து எடுத்துருவாங்க, உங்க வீட்டு டியூப்லைட்டை கலட்டி எடுத்துருவாங்கன்னு சொல்லி அந்த நான்காம் தர அரசியல் இருக்குல்ல, அதை கூட தாண்டி போய்விட்டார்.
सपा कांग्रेस वाले सरकार में आए तो रामलला को फिर से टेंट में भेजेंगे और मंदिर पर बुलडोजर चलवा देंगे। क्या योगी जी से यही सीखना है क्या?
முதல்வர் ஸ்டாலின் அழகான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்டை கொடுத்திருக்காரு. என்னன்னா, அங்க போயிட்டு உத்தரப்பிரதேசம் பீகார்ல போயிட்டு தமிழ்நாடு விமர்சனம் பண்றாரு. இப்ப இன்றைக்கு வந்து தமிழ்நாடு அரசு அதுக்கு அறிக்கை விட்டுருக்காங்க, பதில் அறிக்கை. மூன்று கோடி ரூபாய் வரைக்கும் வருவாய் இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்குது. முடிஞ்சு போச்சா? ஒருவேளை வந்து modi, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் எல்லாமே வந்து குற்றாலத்தை வந்து குளிச்சுட்டு போகட்டும். நான் அதற்காக modi யை பைத்தியம் என்று சொல்லிவிட்டேன்னு சொல்லி என்ன செய்யாங்க, நான் பைத்தியம் சொல்லவில்லை, ஒருவேளை குற்றாலத்துல குளிச்சாலும் நல்லா இருக்குமே அப்படின்னு வெள்ள வெள்ளப்பெருக்கா வேற இருக்கு, புரியும்னு நினைக்கிறேன்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர், சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடு முழுக்க தேர்தல் சூடுபிடித்து பல்வேறு விவாதங்கள் கிளம்பினாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சிக்குள்ளேயே ஒரு புகைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக swati maliwalங்கிற ஆம் ஆத்மி எம்பி முதல்வருடைய ஆபீஸ்லயே, அலுவலகத்திலேயே, வீட்டிலேயே தாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகிறது. அவரை வந்து அவருடைய பெய்ய வந்து அடிச்சார், புதைச்சார், மார்பில் மிதிச்சார் மாதிரியான சம்பவங்கள் வந்துருக்கின்றன. இது என்ன நடக்கிறது? இப்ப கெஜ்ரிவால் மேல் ஒரு அனுதாப அலை வீசுகிற நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதை எப்படி பாக்குறீங்க? எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது swati maliwal வீடியோவை நானும் பார்த்தேன். நேற்று அந்த சம்பவத்தை வரிந்து கட்டி கொண்டு வைரலாக்கியது யார் என்று பார்த்தால் the Times now, Republic போன்ற கோடி மீடியாக்கள், குறிப்பா ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடிய அந்த ஐடி விங்கு தான் வந்து பயங்கரமாக பரப்புனார்கள். அப்ப நம்ம swati maliwalனா யாரு, புதுசான பேரா இருக்கேன்னு சொல்லி நான் பார்க்கும்போது அவங்க அண்ணா ஹசாரே டீம்ல இருந்தவங்க. கெஜ்ரிவால் எல்லாம் போராடினாங்க இல்லையா, தேசபக்தர் அண்ணா ஹசாரே இப்ப ரொம்ப தூங்கிட்டு இருக்காரு.
நாட்டுல ஊழல் வந்து விட்டது என்று ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் கட்சி அகற்றி வந்து ஆக வேண்டும் என்று கொக்கரித்தார்ல, அந்த அண்ணா ஹசாரே புண்ணியவான் டீம்ல உள்ளவங்க தான் அந்த swati maliwal. இவங்களுடைய புகைப்படங்களை எல்லாம் பார்க்கும்போது ராஜ்நாத் சிங் உட்பட ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய மூத்த தலைவர்களோடு இன்றுமே தொடர்புல இருக்கிறார். அப்ப swati maliwal யார் என்று நீங்க வந்து நீங்க பாத்துக்கோங்க. மூன்றாவது என்னன்னா, இன்றைக்கு அவங்க வந்து ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, நான் தாக்கப்பட்டேன், என் மார்புல அடிச்சாங்க, என் கையை பிடிச்சி இழுத்தாங்க, என் ஆடைகள் எல்லாம் கலைந்து விட்டது. யாரு? ஒரு ஆம் ஆத்மியுடைய எம்பியாக, ராஜ்யசபா எம்பியா இருந்து கொண்டு யாரு மாதிரி புகார் அளிக்கிறாரு? கெஜ்ரிவாலையும் இந்த புகார்ல சேர்க்கிறார். நான் கெஜ்ரிவால் அந்த வீட்டுல இருந்தாரு சொன்னால், அப்ப இவங்க வந்து ஆம் ஆத்மி ஆளா அல்லது வந்துகிட்டு ஆர் எஸ் எஸ் உடைய ஸ்லீப்பர் செல்லா நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக பாஜகவுடைய மகளிர் அணிகள் வந்து ரோட்டுக்கு வர்றாங்க, கெஜ்ரிவாலை கைது செய்ய வேண்டும், கெஜ்ரிவால் நியாயம் வேணும்.
ம்.
அவரு என்னடா இது நடக்குது அப்ப பார்த்தானா ஸ்லீப்பர் செல்களை எல்லாத்துலயுமே என்ன செய்றாங்க, உள்ள வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல எதிர்கட்சி லெவலுக்கு வந்த தேமுதிகவை, கேப்டன் கட்சியை எப்படி உள்ளே போய் நுழைந்து அந்த சுத்தீச கையில எடுத்து ஒட்டுமொத்த கட்சியை வந்து கொலாப்ஸ் ஆக்குனாங்களோ அது போல ஆம் ஆத்மி கட்சியை நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறோம். ஆம் ஆத்மி கட்சியில இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யாருன்னு சொன்னா எல்லாமே ஆர் எஸ் எஸ் காரங்க, உறுப்பினர்களாக உள்ள வந்து விட்டாங்க, அந்த கட்டமைப்பே சிதைச்சிருக்கிறாங்க. கெஜ்ரிவால் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை நம்ம சொல்லியிருக்கோம். அந்த நெருக்கடியில தான் வந்து ஒரு அரசங்கி மாதிரி முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தாரு கெஜ்ரிவால் கூட. இப்பதான் அடிபட்ட பிறகு தெளிவான முடிவுக்கு வந்திருக்கிறாரு.
ஆமா.
இன்னும் ஜெயில போட்ட பிறகு மிக ஷார்ப்பான பதிலிலேயே வந்து சொல்றாரு. பாத்தீங்கன்னா அவர் வந்து ஐந்து விதமான ஒரு புல்லட்டா வந்து பாய்ச்சினாரு. என்னது, modi பிரதமர் கிடையாது, bjp ஜெயிக்க போறது கிடையாது, ஒருவேளை ஜெயித்தா கூட அமித்ஷா தான் வந்து பிரதமர், இப்படி எல்லாம் விஷயங்களை சொன்னாரு பாத்தீங்களா. அது மிகப்பெரிய ஒரு சரிவை ஏற்படுத்தி விட்டது. குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல நாளைய மறுநாள் நடக்கக்கூடிய அந்த ஐந்தாம் கட்ட தேர்தலில் ஒட்டுமொத்தமா நாற்பத்தி ஒன்பது தொகுதி நடக்குது. உத்தரப்பிரதேசம், பீகார், அஸ்ஸாம், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்கள்ல இந்த நாற்பத்தி ஒன்பது தொகுதியும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹிந்தி பேசக்கூடிய கவு பெல்ட். அந்த கவு பெல்ட்ல உள்ள மேக்சிமம் தொகுதி யார் கையில இருக்குன்னா bjp கையில இருக்கு. உதாரணமா உத்தரப்பிரதேசம் பதினான்கு தொகுதிகள்ல பதினான்கு லோக்சபா கான்ஸ்டிடியூஷன்ல வந்து நடக்க இருக்கிறது நாளை மறுநாள் தேர்தல். அதுல பதிமூன்றுல சிட்டிங் எம்பி யாருன்னா bjp. அங்க சமாஜ்வாதி, காங்கிரஸ், கெஜ்ரிவாலுடைய அலை அங்க வீசுவதால அங்க பிரச்சனை. அதனாலதான் இப்ப இந்த swati maliwal வந்து உள்ள விட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நான் கேட்கிறேன், முதலமைச்சர் வீட்டுக்கு நீங்க போறீங்க, எந்த புரோட்டோகால் அங்க போக வேண்டும்? அப்ப உங்க எம் முதலமைச்சர் இல்லை என்று சொல்கிறார்கள், நீங்க வெளியே இருங்க சொல்றாங்க. கெட்ட வார்த்தை போட்டு பேசுன யாரு? வீடியோ நாங்க சாலாண்டு ஆரம்பித்து அசிங்கமா அந்த காவலர்களை வந்து அந்த பிஏவை பேசுனது swati maliwal.
ம்.
அந்த ஆடியோ வீடியோவே ஆதாரமாக இருக்கிறது. அப்ப நீங்க வெளியே போக வேண்டியதானே, நீங்க ஏன் திட்டுறீங்க அவங்கள? அப்ப நீங்க எம்பியா இருக்குமே ஆனால், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு நெருக்கமான ஆளாக இருக்குமே ஆனால், ஆம் ஆத்மிக்கு நீங்க விசுவாசமான ஆளா இருக்குமே ஆனால் உங்களே வெளியே தள்ளுறாங்க. உங்களை வந்து ராஜ மரியாதை கூப்பிட்டு உட்கார வைப்பாங்களா இல்லையா? அப்ப கெஜ்ரிவால் இல்லை என்று சொல்கிறார், வெளியே போயிருக்காரு, அவர் கேம்பெயின்ல இருக்கிறாரு, நீங்க வெளியில உட்காருங்க, உங்களை மட்டும் நான் அனுமதித்தால் வெளியில வந்து மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சொல்லத்தக்கடியே நீ வந்து நான் இங்கதான் இருப்பேன் இந்த அசிங்கமா நீங்க பேசும்போது அவர்கள் வெளியேற்ற சொல்றாங்க. அந்த அதோட கட்டாயி முடிகிறது. செவுட்ல அடிச்சாங்க, ஏழு தடவை அடிச்சாரு, எட்டு தடவை அடிச்சாங்களுக்கு எங்க என்ன இருக்குது? இன்னைக்கு சம்மன் போயிருக்கிறது, அது கோர்ட்ல பார்த்து கொள்ளலாம்.
அமைச்சர் வந்து ஒரு பெண் அமைச்சர் வந்து சொல்றாரு, இவங்களை வந்து bjp கத்திங்கிறாங்க. அது bjp கத்திங்கிறது நேற்று ஒரு சம்பவத்தை மட்டும் முடிவு செய்ய முடியுமா? ஏன்னா ஆம் ஆத்மியோட கரண்ட் எம்பி வேற, ராஜ்யசபா எம்பி வேற. இது உட்கட்சி பேசலா அல்லது அரசு தலையீடு இருக்கிறது நம்ம எப்படி கான்கிரீட்டா அட்ரஸ் பண்ண முடியும்?
இப்போ ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத் இருந்தாரு. தமிழ்நாட்டுல அவருக்கு பேர் என்ன? அதிமுகவுடைய எம்பி அப்படிதானே பேரு. அதிமுக எம்பியாவா செயல்பட்டார். முழுக்க முழுக்க பாஜகவோட அடிமையா தானே செயல்பட்டார். அது போன்ற பாஜகவுடைய அடிமையாக இருக்கலாம் யாரு கண்டா. ஏன்னா இந்த அளவுக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. உங்களுக்கு வந்து அந்த இடத்துல காவலர்கள் உங்களை வெளியே நிக்க சொல்லுவாங்கன்னா நீங்க என்ன செய்திருக்க வேண்டும்? மொபைலை எடுத்து கெஜ்ரிவாலுக்கு அடித்திருக்க வேண்டும். சிஎம், நான் உங்க வீட்டுல இருக்கிறேன், வீட்டுக்கு வந்திருக்கேன், உங்க காவலர்கள் என்ன வெளியே நிக்க சொல்றாங்க, இந்த பேசுங்க காவலர்கிட்ட கையில கொடுத்திருந்தா விஷயம் முடிஞ்சு போயிட்டத. அப்ப கெஜ்ரிவால் கிட்ட ஒரு தொடர்பு இல்லைன்னு தெளிவா தெரியும்
ஆனா அவங்க சொல்றாங்க கெஜ்ரிவால் அங்க இருந்தாருன்ற மாதிரி சொல்றாங்களே, கெஜ்ரிவால் அங்க இருந்தாருன்ற மாதிரி தகவல் சொல்றாங்களே.
இல்லையே. கெஜ்ரிவால் வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த பிரச்சாரத்தில் இருக்கிறார். அதுல அவர் பேசி கொண்டிருந்தது, அவரு தேர்தல் கேம்பெயின்ல இருந்ததை வந்து நம்ம டிவியில போட்டு காமிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வீணுக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும், கெஜ்ரிவால் மீது ஒரு ஒரு என்ன செய்ய வேண்டும், ஒரு ஒரு அழுக்கை சுமத்த வேண்டும், அவருடைய புழுதிவாரி சுமத்த வேண்டும் என்பதற்காக அனுப்பப்பட்ட ஒரு ஒரு அழகா சொல்லியிருக்காரு அந்த பத்திரிகையாளர். இவர் கத்தி தான், கத்திகளும் கைக்கூலி நினைக்கிறேன். இது யாருங்கிறது வெளியே வரும். அந்த அவங்களே மாலிவாலே வந்துட்டு சுவாதி மாலிவாலே மன்னிப்பு கேட்டு தன்னை யார் அனுப்பினார் என்று சொல்லிட்டானா தெளிவா முடிஞ்சு போவோம். இல்லைன்னா கட்சியை விட்டு விரைவில் நீக்கப்படுவார்கள். இதான் உண்மை. இந்த உண்மை தெளிவா வெளியே வரும், ஒரு நாளே வெளியே வரும். யாரு அவர் அனுப்புனாங்க வரைக்கும் வெளியே வரும்.
கெஜ்ரிவால் இதுவரை வாய் திறக்கவில்லை, கெஜ்ரிவால் இதுவரை வாய் திறக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா?
அதான் கெஜ்ரிவால் வந்து முழுக்க முழுக்க bjp அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறார், ஆர் எஸ் எஸ் உடைய சூழ்ச்சியை அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறார், அந்த எலெக்ஷன் கேம்பெயின் வீரியமா செய்து கொண்டிருக்கிறார். அவரே திசை திருப்பி கட்சிக்குள்ள உள்ள உள்பூசலுக்கு வந்து அவரை பேச வைத்து அந்த மாதிரியான விஷயங்களை பாக்க இப்ப பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலே சொல்றாங்க. நேற்று கூட அமித்ஷாவும் நட்டாவும் என்ன பேசுறாங்க, ராஜ்நாத் சிங் என்ன பேசுறாங்க, கெஜ்ரிவால் பிணையில் வெளியே வந்திருக்கிறார், அவர் எப்படி தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவதே உச்ச நீதிமன்றத்தை அவமானிக்க அவமதிக்கும் செயல் என்று சொல்றாங்களா இல்லையா?
யாரு சொன்னா? அவங்க உச்ச உச்ச நீதிமன்றத்துல அபிடவிட்டு தாக்கல் பண்ணதே தேர்தல் பிரச்சாரத்துக்காக பிணை வேண்டும் என்றுதான் வாசங்களே அங்க இருக்கிறது. நான் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கேன், என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள் என்றுதான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க.
நீதிபதிகளும் அந்த காரணம் நீதிபதிகளுமே அந்த காரணத்துக்காக கொடுக்கப்பட்டிருந்த தீர்ப்பு இருக்குதே, ஜாமீன் தீர்ப்பு இருக்குல்ல.
தீர்ப்பே அப்படி இருக்கும்போது எப்படி உச்ச நீதிமன்றத்தை வந்து அவர் ஒரு அவமதிப்பு செயலா இருக்கும்? modi, அமித்ஷா, மோகன் பகவத், நட்டா, இந்த ராஜ்நாத் சிங், யோகி ஆதித்யநாத் பேசுறதுதான் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுறாங்க, உச்ச நீதிமன்றத்தினுடைய பல்வேறு தீர்ப்புகளுக்கு எதிராக பேசுறாங்க, இந்திய அரசியல் சட்டம் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்க யாருன்னா அந்த bjp கும்பல் தான் பேசிக் கொண்டிருக்கு.
இந்த swati maliwal வந்து ஆடைகளை கலைந்தார்லாம் சொல்றாங்கன்றத அதை எப்படி எடுத்துக்கிறது? அவங்க வரும் வெளியே வரும்போதும் சோகமத்தை வர்றாங்க, அதை நாடகம் சொல்ல முடியுமா என்ன?
சவுக்கு சங்கர் பத்திரிகையாளரா வந்து பேசுவார்ல, அந்த மாதிரி அடுத்தவங்களை வந்து அசிங்க அசிங்கமா பேசுவார்ல, உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி எப்படி, அப்புறம் செந்தில் பாலாஜியுடைய மனைவி எப்படி, எப்படிலாம் அசிங்கமா பேசுவார்ல, அதுதான் உள்ள அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அது மாதிரியான ஒரு கமெண்டா இருக்கிறது. ஆடைகளை கலைந்தால் சிசிடிவி கேமரா வந்து செக் பண்ணணுமா? கண்டிப்பா செக் பண்ணுவாங்க. ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? உங்க ஆடைகள் கலைக்கப்பட்டதா, மார்புல வந்து அடிச்சாங்களாங்கிறத வந்து கண்டிப்பா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து வரும். அது சப்ஜெக்ட் வேற. முதல்ல நீங்க அணுகிறது முறையே தவறல, swati maliwal அணுகுன முறையே தவறு அல்லவா? ஆம் ஆத்மி கட்சியில உள்ள ஒரு எம்பி மாதிரி அணுகவில்லையே, ஆர் எஸ் எஸ் உடைய தொண்டராக அவர் போய் நின்றுருக்காரு வீட்டுல. அதான் பிரச்சனை.
இதோட தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் கட்டாரம் இன்னைக்கு ஓய்வு நினைக்கிறேன் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அதுல modi வந்து பல விஷயங்களை சுட்டி காட்டார். அதாவது ஆஹ் சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் குடிசைக்கு சென்று, ராமர் மீண்டும் குடிசைக்கு சென்று விடுவார், அந்த கோயில் வந்து புல்ல சொல்லி இடிக்கணும்னு சொல்றாரு இல்லையா? இது வந்து நாடு முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்திருக்கு. ஒரு பிரதமரே அப்படி அச்சப்படுறாருன்னா அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
இந்தியாங்கிற வல்லரசு நாட்டுடைய அதிபரை போல modi பேசுவார்னு பார்த்தா எங்க மாமா modi எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா வார்டு கவுன்சிலர் மாதிரி பேசுறாருல. வல்லரசு நாட்டின் பிரதமர் மாதிரியா பேசுறாரு, வார்டு கவுன்சிலரை விட மோசமா பேசுறாரு. வார்டு கவுன்சிலர் தான் அப்படி சொல்லுவாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, எதிரா எதிராக நிற்கக்கூடிய அந்த அந்த கவுன்சிலருக்கு நீ ஓட்டு போட்டீங்கன்னா ரோட்டை பேத்து எடுத்துருவாங்க, உங்க வீட்டு டியூப்லைட்டை கழட்டி எடுத்துருவாங்கன்னு சொல்லி அந்த நான்காம் தர அரசியல் இருக்குல்ல, அதை கூட தாண்டி போய்விட்டார். இப்போ இதை வந்து தமாசாக நம்ம பார்க்க கூடாது. இது ஏதோ ஒரு வந்து தூண்டிட்டு போறாரு அப்படின்னு பார்க்க கூடாது. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சதி வலைகளை வந்து உன்னிப்பாக காங்கிரஸ் கூட்டணி, உதாரணம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த காணொலியின் வாயிலாக வந்து அவருக்கு நம்ம என்ன செய்யறோம், இதை நாம் பதிவு செய்கிறோம். இதுவரை உள்ள தேர்தல்களில ராமர் கோயில், ராமர் கோயில், ராமர் கோயில், ராமருக்கு கோயில் கட்டுவோம் அப்படி எல்லாம் சொல்லித்தான் அந்த இந்து போலரைசேஷன் சொல்லக்கூடிய அந்த கவு பெல்ட்ல இந்தி பேசக்கூடிய மக்களை வந்து இந்துக்களே ஒன்றிணைங்கள், ராமர் கோயில் கட்டணும்னு சொன்னார்கள். ராமர் கோயிலை கட்டி ஓபன் பண்ணியாச்சு. அதை திறக்கும் போதே நிறைய சர்ச்சை. சர்ச்சை பண்ணது யாரு? முஸ்லிம்களோ, கம்யூனிஸ்டுகளோ, பெரியாரிஸ்டுகளோ, கிறிஸ்தவர்களோ, மற்றவங்க யாரு? இந்து மக்கள் தான் இது பண்ணா. நீ ஏன்னா கோவில் கட்டி முடிய முன்னாடி ஆகம விதிகளுக்கு முன்னாடி எப்படி திறப்ப நீ? இது முழுக்க முழுக்க அரசியல் கோவில் என்று இந்து மக்கள் தான் என்ன செஞ்சாங்க, அதுக்கு வந்து போர்க்கொடி தூக்குனாங்க. இப்போ வந்து அந்த ராமர் கோயிலை வைத்து அரசியல் பண்ண முடியாது. இப்ப என்ன சொல்றாரு? புல்டோசரை வைத்து இடித்து விடுவார், இடித்து விடுவார்கள் காங்கிரஸ்ங்கிறாங்க. இப்ப நம்ம யோசிக்க வேண்டி இருக்கிறது, modi வந்து ஒரு முந்திர கொட்டை, அவர் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வைஷ்ணவ இப்போ அந்த அளவுக்குள்ள ஆள் தான். என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த மிகப்பெரிய அறிவாளின்னு வச்சுக்கிறீங்களேன், ஆப்போசிட்டா நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. வாய் உளறி விட்டார். அப்ப புல்டோசரை வைத்து இடிப்பார்கள் என்று சொன்னால் இப்போ ராமர் கோயிலை பாதுகாக்க வேண்டிய கடமை காங்கிரஸ் வந்துட்டு, ஏன் இவங்களே புல்டோசரை வைத்து இடித்து விட்டோம் அல்லது வந்து வெடிகுண்டு வைத்து தகர்த்து விட்டு இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தீர்களா, காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் வந்து என்ன செஞ்சாங்க, ராமர் கோயிலை உடைத்து விட்டார்கள் என்று அனுதாப அலைக்காக வேண்டி அந்த இந்து மக்கள் இந்து போலரைசேஷனை வந்து ஆஹ் கட்டமைக்கிறதுக்காக வேண்டி ஏதோ ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு இருக்கிறதா, இந்த ஆர் எஸ் எஸ் திட்டத்தை வந்து தப்பி தவறி வாய் உளறி modi மாமா வந்து சொல்லிவிட்டாரா என்ற யோசனை நமக்கு வருகிறது.
அப்படி செய்வாங்களா என்ன?
எல்லாத்தையும் செய்வாங்கங்க. இஸ்மாயில் என்று பச்சை கையில பச்சை குத்தி விட்டு தான் என்ன செஞ்சாங்க, காந்தியை வந்து சுட்டு கொண்ட கோச்சை கும்பல் தானேங்க, கோச்சையுடைய பேர பிள்ளை தானே இவங்க. இஸ்மாயில் ஏன் பச்சை குத்துற, முஸ்லீம் வந்து என்ன செஞ்சாரு, காந்தியை சுட்டான்னு காட்டுறது தானே. அது போல தாடியை வச்சுட்டு தொப்பியை போட்டுட்டு ஒரு ஒரு தீவிரவாதி மாதிரி, இது முஸ்லீம் தீவிரவாதி குண்டு வைக்க போறான்னு என்று சொல்லி இந்து மக்களை வந்து போலரைசேஷன் பண்ண போறாங்களா? அப்ப இதை வந்து என்ன செய்ய வேண்டும், உச்ச நீதிமன்றம் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தேர்தல் கமிஷன் வந்து உன்னிப்பாக கவனிச்சு இது என்ன எந்த எந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இது அப்படிங்கிறத கண்டிப்பா என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். அதிலும் குறிப்பா யோகி ஆதித்யநாத் சொல்றார். யோகி ஆதித்யநாத் வந்து எப்படி புல்டோசரை வச்சு இடிக்கணுங்கிறத அவங்க கிட்ட கேட்டுக்கிறேங்க. எந்த அளவுக்கு முட்டாள்தனமான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. யோகி ஆதித்யநாத் எதை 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 புல்டோசரை வச்சு இடித்தாரு? அதாவது சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் அந்த கருப்பு சட்டங்களுக்கு எதிராக போராடிய சமூக நீதி காவலர்களை, சமூக நீதிக்காக குரல் கொடுத்தவங்களுடைய வீட்டை இடித்தார். மாணவி என்று பார்க்க பார்க்காம கூட இடித்தார்கள், ரோட்ல நின்று கதறினாங்க. அதுபோல ராமர் கோயிலுக்கு செல்லக்கூடிய வழி என்று சொல்லி இருக்கக்கூடிய பள்ளிவாசலை அடித்து நொறுக்கினார். தலித்து மக்களுடைய அந்த குப்பங்களை எல்லாம் என்ன செஞ்சாரு, புல்டோசரை வைத்து இடித்து தகர்த்து தரமட்டமாக்கி ரோடு போட்டார். நாற்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் தேர்தல் நடக்கிறது. அதிலும் கூட முழுக்க முழுக்க bjp க்கு சாதகமான தொகுதி என்று கணிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஒன்பது தொகுதியில் கூட ஐந்தாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் கூட பிரியங்கா ராகுல் காந்தியுடைய பிரச்சாரம் மேலோங்கி இருக்கிறது. அங்க அகிலேஷ் யாதவ் வந்து பதினாலு தொகுதியில வந்து கலக்கு கலக்கு கலக்கி போட்டாரு. கூடவே பிரியங்கா காந்தியும் கெஜ்ரிவாலும் உள்ளே இறங்குனதுனால அந்த யூபியில பதினாலு தொகுதியில நம்ம வந்து கையை விட்டு போய்விடுமோ, ரேபரேலி மட்டும் தான் கையை விட்டு போகணும்னு நினைச்சோம், எல்லாமே போகிறது என்கிற அச்சத்தில் தான் எண்ணம் இல்லாம உளர ஆரம்பித்து விட்டார். பாகிஸ்தான்ல வந்து அஹ் விரும்புதுன்னு சொல்றாரு, தாலி அறுப்பேன்னு சொல்கிறார், ராமர் கோயிலை உடைத்து விடுகிறார் என்று சொல்கிறார், கண்ணா அப்படின்னு உளர ஆரம்பித்து விட்டார். பயத்தில் உழைகிறார்கள். இவர் உளர உளர இப்படிப்பட்ட வெறுப்புணர்வை வந்து பேச பேச நூத்தி ஐம்பது சீட்டும் கீழே போயிருவாங்க, நூத்தி ஐம்பது சீட்டும் கீழே போயிருவாங்க. நடக்குதா இல்லையா பாருங்க.
இன்னொரு விஷயம், இதுக்கு எதிர்வினையாற்றுகிற தமிழக முதல்வர் வந்து இந்த பிளவாத அரசியலுக்கு ஒருபோதும் வந்து பலியாக மாட்டோம்னு கடுமையாக எதிர்வினையாற்றிருக்கார். குறிப்பாக புல்டோசர்னா நீங்க வந்து யாரா யோகி ஆதித்யநாத் ரோல் மாடல் இருக்கிறத விட இந்திய கூட்டணி அப்படி ஒருபோதும் செய்யாதுன்னு சொல்லிருக்காங்க. இது என்ன பின்வாங்கலா அல்லது இது என்ன எதிர்வினை எடுத்துக்கிறாங்க முதல்வர் பேசுகிற விவாதம்?
எதிர்வினை தான் நாட்டிருக்கிறார். அதாவது புல்டோசர் மட்டும் பேசவில்லை, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் தளபதியுடைய ஆட்சியை வந்து திராவிட மாடல் ஆட்சியை வந்து குறை சொல்லியிருக்கிறார் modi. பாருங்க, உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லயும் பேச வேண்டிய பேச்சா இது? மறை கலந்து விட்டுதான் என்னமோ தெரியவில்லை. குற்றால அருவியில நல்லா வெள்ளப்பெருக்கா இருக்கு, நல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு. குற்றாலத்துல குளித்தால் வந்து கொஞ்சம் பைத்தியம் தெளியுங்கிற ஐதீகம் தான் இருக்கிறது. ஒருவேளை வந்து modi, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் எல்லாமே வந்து குற்றாலத்தை வந்து குளிச்சுட்டு போகட்டும். நான் அதற்காக modi யை பைத்தியம் என்று சொல்லிவிட்டேன்னு சொல்லி என்ன செய்யாங்க, நான் பைத்தியம் சொல்லவில்லை. ஒருவேளை குற்றாலத்துல குளிச்சாலும் நல்லா இருக்குமே அப்படின்னு வெள்ள வெள்ளப்பெருக்கா வேற இருக்கு, புரியும்னு நினைக்கிறேன். இப்படிதான் நாமளும் பேச வேண்டியிருக்கு. அவங்களும் குண்டக்க முடக்க பேசும்போது நாமளும் எதிர்வினையாட்ட வேண்டியிருக்குது. முதல்வர் ஸ்டாலின் அழகான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்காரு. என்னன்னா, அங்க போயிட்டு உத்தரப்பிரதேசம் பீகார்ல போயிட்டு தமிழ்நாடு விமர்சனம் பண்றாரு. ஆனா தமிழ்நாடு என்னையா செஞ்சிச்சு? தமிழ்நாட்டிலேயே அவங்களுக்கு வந்துட்டு தேர்தல் நடக்கிறது. இலவச பஸ் விட்டமா, அதாவது நம்ம டிஎம்கே கவர்மெண்ட் இலவச பஸ் விட்டுட்டாங்களா, அதனால மெட்ரோ ரயில்கள்ல கூட்டம் குறைந்து விட்டதாம்.
எழுந்துரு.
இப்ப இன்றைக்கு வந்து தமிழ்நாடு அரசு அதுக்கு அறிக்கை விட்டுருக்காங்க, பதில் அறிக்கை. மூன்று கோடி ரூபாய் வரைக்கும் வருவாய் இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்குது. முடிஞ்சு போச்சா? மூன்று மடங்கு அதிகமாக இருக்கிறது. அப்ப வந்து இப்படி எல்லாம் ஒண்ணு குண்டக்க மண்டக்க, ஆனா படிப்பறிவு இல்லாத மக்களாக இருக்கிறார்கள், கல்வி அறிவு இல்லாத மக்களாக உத்தரப்பிரதேச மக்களை அப்படியே வைத்திருக்கிறார்கள். இந்து இந்து இந்துன்னு சொல்லி ராமர் மாதிரி வேஷம் போட்டு, கிருஷ்ணர் மாதிரி வேஷம் போட்டு, அனுமான மாதிரி வேஷம் போட்டு ஒரு நூறு பேர் இறக்கிறது. ஜெய் ஸ்ரீராம்ங்கிறது உடனே என்ன ஆயிருது, ஓட்டு விழுந்த வேணுங்கிற ஒரு மமதையில இருக்கிறாங்க. அதெல்லாம் பழைய காலம். இன்றைக்கு கிரவுண்ட்ல இறங்கி ஆர் எஸ் எஸ்னா என்ன, bjp னா என்ன, modi யுடைய கார்பரேட் சதிகள்னா என்ன, எப்படி ஒரு நாட்டை வித்து சுட்டு சுடுகாட ஆக்கி விட்டார் என்பதை வந்து டீ கடை பெஞ்சு வரைக்கும் என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். அப்ப பழைய ஃபார்முலாவே இவர் வந்து கையாளுகிறார். நிச்சயமாக அந்த ஐந்தாம் கட்ட தேர்தல்ல நாற்பத்தி ஒன்பது தொகுதியில பாதி கூட தேராது bjp க்கு என்ற நிலை வந்து விட்டது. அதனாலதான் உளறி கொண்டிருக்கிறார். அங்க போய் பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும் போயிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ் விட்டுட்டுங்கிறாரு. உனக்கு வக்கு இருந்தா துப்பு இருந்தா நீ விட வேண்டியதுதானே, நீ விட்டு பாரு, நாங்க தான் மாடலா இருக்கு, நாங்க திராவிட மாடல்னு சொல்லிவிட்டோமே, இதே மாடலை வந்து நீ அங்க செஞ்சு காட்டு.
ம் ம்
அதனுடைய போராம தான், வேற ஒண்ணும் இல்லை. உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த வழக்கறிஞர் சங்கத்துடைய தேர்தல வந்து இவர்களுக்கு சவுட்ல அடிச்ச மாதிரி அபரிமிதமான வாக்குகள்ல வந்து எதிர்கட்சியில இருந்த கபில் சிபல் ஐயா வந்து ஜெயிச்சிருக்காரு. அதுவே பெரிய ஒரு நோஸ்கட்டா அவங்களுக்கு இருக்கு.
ஓகே ஓகே இது ஒரு க களமான விவாத சூழல். அது ஆம் ஆத்மி கட்சியா இருக்கட்டும் பாஜகவாகட்டும் ஒரு எதிர் எதிர்பூர்வமா மோதிக்கொண்டாலும் கூட பல்வேறு விஷயங்கள் மக்களிடையே சென்று கொண்டிருப்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. மக்கள் பார்வை விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழலை அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.